கோவில்பட்டியில் கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு கண் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்திய கனரக வாகன ஓட்டுநர்கள் நல கூட்டமைப்பு கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் பிரிக்கால் லிமிடெட் நிறுவனமும் சார்பில் கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு கண் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்திய கனரக வாகன ஓட்டுநர் நல கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சந்தானம் முன்னிலை வகித்தார். கண் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாமினை கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலர் நெடுஞ்செழிய பாண்டியன் தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான கனரக வாகன ஓட்டுநர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு கண் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பத்து நபர்களுக்கு இலவச கண்ணாடி வழங்கப்பட்டது. ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவ குழுவினர் மற்றும் அருணா கார்டியா கேர் மருத்துவ குழுவும் இணைந்து வாகன ஓட்டுநர்களுக்கு கண் மற்றும் மருத்துவ பரிசோதனை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க துணைத் தலைவரும் தொழிலதிபருமான ராஜ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நகர நிர்வாகிகள் சீனிவாசன், வேலு, ராமமூர்த்தி, பூபதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில்பட்டி நகர தலைவர் வெள்ளிச்சாமி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.